Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, ஆடி மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, சோதனைகளிலே உதவி செய்கின்றார். இன்றைய தியான வசனம் யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. தியானம். கர்த்தர் கற்பித்த மாதிரி ஜெபத்திலே 7 அம்சங்கள் உண்டு என்றும், அவைகளிலே 3 வேண்டுதல் உள்ளடங்கி உள்ளதென்பதையும் இந்த மாத ஆரம்பத்திலே தியானம் செய்தோம். கடந்த நாட்களிலே எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும், எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்ற வேண்டுதல்களை குறித்து தியானித்து வந்தோம். இன்று எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும் என்ற வேண்டுதலின் கருப்பொருளை குறித்த தியானத்தை ஆரம்பிப்போம். முதலாவதாக, நம்முடைய பிதாவாகிய தேவன் சோதனைக்காரர் அல்ல. அவர் ஒருவரையும் பொல்லாங்கினாலே சோதிக்கிறவர் அல்ல. பிசாசானவனே சோதனைக்காரன். அவன் ஆதியிலிருந்து தேவ பிள்ளைகளை வஞ்சிக்கும்படிக்கு தந்திரமான சோதனைகளை தேவ வசனத்தோடு கலந்து சோதிக்கின்றவனாக இருக்கின்றான். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்திலே தம்முடைய திருப்பணியை வெளியரங்கமாக ஆரம்பித்த நாளிலே தேவ சித்தத்திற்கு எதிராக அவரை வழிநடத்தும்படிக்கு அவரை சோதித்தான். ஆனால் ஆண்டவர் இயேசுவோ தேவ வார்த்தையினாலே அவனை தோற்கடித்து துரத்தி விட்டார். இந்த உலகத்திலே வாழும் மனித நேயம் கொண்ட தகப்பன்மார் தங்கள் பிள்ளைகள் கெட்டுப்போக வேண்டுமென்று இச்சையான காரியங்களுக்குள் அவர்களை நடத்தி செல்ல மாட்டார்கள். அப்படியானால் ஒருவரும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு தம்முடைய ஒரே பேறான குமாரனை கொடுத்தவர் தம்முடைய பிள்ளைகள் பாவம் செய்ய வேண்டும், தோற்றுப்போக வேண்டும், தன்னை விட்டு தூரம் போக வேண்டும் என்று அவர்களுக்கு தந்திரமான சோதனைகளை அனுமதிப்பாரோ? அவர் ஒருபோதும் அப்படி செய்ய மாட்டார். மாறாக பாடுகள் சோதனைகள் மத்தியிலே தம்முடைய பிள்ளைகள் தம்மை கிட்டி சேர வேண்டுமென்று அவர் போக்கை உண்டு பண்ணுகின்றவராக இருக்கின்றார். எல்லாவற்றையும் நாம் நிதானித்து அறியும்படிக்கு நம்மோடு என்றென்றும் இருக்கும்படி சத்திய ஆவியானவரை நமக்கு கொடுத்திருக்கின்றார். அவருக்கு நாம் இடம் கொடுக்கும் போது அவர் எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு போதித்து நடத்துவார். ஜெபம் செய்வோம். என்மேல் கண் வைத்து ஆலோசனை தரும் கர்த்தாவே, சோதனைக்காரனின் தந்திரமான வஞ்சகத்திற்குள் நான் இழுப்புண்டு போகாதபடிக்கு மனப்பிரகாசமுள்ள கண்களை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.